Hi friends, welcome back to Abi❤Aji YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, என்னோட delivery story தான் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து செவ்வாய்க்கிழமை செக்கப் போயிட்டு வந்த வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறத்துலேருந்து தான் நான் வீடியோவே போடலை. ஏன்னா புதன்கிழமை பார்த்தா தம்பி பிறந்துட்டான், அதனால நான் வீடியோ போடலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு உடம்பு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இப்போவுமே உடம்பு டயர்டாக தான் இருக்குது. ஆனாலும் நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கல்ல, அதுக்காக நான் வீடியோ போடுறேன். என்ன எப்படி பிறந்தாங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கு ஏதாவது தொந்தரவு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டல் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. எனக்கு அங்கே போயிட்டு வந்தோடனே பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணதா இல்லை என்னன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் எனக்கு லேசாக பேக் குறுக்கு வலிச்சிட்டே இருந்துச்சு. அதோட புதன்கிழமை நம்ம ஊரில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு போனோம். கீழக்கரையில் இருக்கிற ஜிஹெச்சுக்கு போனோம். போய் பார்த்ததுக்கு அவங்க செக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு இன்னைக்குள்ளேக்கு குழந்தை பிறந்துருமா, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குது, நீங்கள் அதனால ராம்நாட்டுக்கு போயிருங்க, இங்கே டெலிவரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி எல்லாமே பேக் பண்ணிவிட்டு ராம்நாட் போயாச்சு. போய் அவங்கள்ட்ட அந்த இங்கே இருக்கிற மேம் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்க, அவங்களோட டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதோட சரின்னு சொல்லிட்டு நான் ராம்நாட் போயிட்டோம். போயிட்டு என்னோட நேம் சொன்னதுக்கப்புறம் அவங்களே மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு, இன்னைக்குள்ளேயே குழந்தை பிறந்துடும், நீங்கள் டெலிவரி வார்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனதுக்கு அவங்களும் செக் பண்ணிவிட்டு வலி மாத்திரை கொடுத்தாங்க. எனக்கு பெயினே வரவே இல்லை, வயிற்றவே வலிக்கலை. ஆனால் கண்டிப்பாக குழந்தை பிறந்தாகணும் அப்படிங்கிறதுனால எனக்கு பெயினுக்கு வந்து ஒரு டேப்லெட் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இந்த மாத்திரையை போடுங்க, உங்களுக்கு வலி வந்துடும் அப்படின்னு. நானும் சாப்பிட்டுட்டு ஒரு எத்தனை மணி இருக்கும், 1 மணி இருக்கும், 1:30 இந்த மாதிரி இருக்கும். மாத்திரையை போட்டுட்டேன். அப்பயும் வலியே வரலை எனக்கு. கரெக்டாக எனக்கு 6 மணி, 5:30 6 மணி இந்த டைமில் எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சிருச்சு. லேசாக விட்டு விட்டு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
மணி போல் பெயின் ஓவராக வர ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே வலி விட்டு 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 வலி வந்து ரொம்ப வலி 10 to 11 10:30 night தான் சரியான வலி வந்துருச்சு. அதோட நைட்டு தம்பி வந்து 10:52 தம்பி வந்து கரெக்டாக 10:52க்கு பிறந்தான் நைட்டு. பிறந்துட்டாங்க. பிறக்கவுமே உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதோட சரி ஒரு நல்ல நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டில் செம்ம ஹாப்பியானாங்க. அதுக்கப்புறம் உள்ளக்கு யாரையுமே விடலை. அம்மா, அத்தை, என் தங்கச்சி மித்ரா 3 பேரும் 4 பேரும் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. தம்பியோட மித்ரா பாப்பாவோட அப்பா வந்து வெளியே இருந்தாங்க. ஆம்பளை ஆட்களை உள்ளக்கே விடக்கூடாது, விட மாட்டாங்க இங்கே. அதோட தம்பி பிறந்துட்டான். ஒரு 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். 4வது நாள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் என்னோட delivery story. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இப்போ என்ன அப்படின்னா, தம்பிக்கு பிறந்த உடனே போய் ஜாதகம் பார்த்துட்டு வந்தோம், பேராசி பார்த்தோம். பார்த்ததுக்கு நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கு தம்பிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 லெட்டரில் நேம் வைக்க சொல்லியிருக்காங்க. என்னென்னா பூ, சா, டா, நா, மே, இந்த லெட்டரில் தான் நேம் வைக்கணுமா. நானும் யோசிச்சுட்டே இருக்கேன், எனக்கு என்ன நேம் வைக்கிறதுனே எனக்கு ஐடியாவே இல்லை. நம்ம வீட்டாட்களும் யோசிக்கிறாங்க, இந்த லெட்டரில் என்ன நேம் வைக்கிறதுனே எங்களுக்கு தெரியலை, நாங்களும் யோசிக்கிறோம். நீங்களும் ஏதாவது ஒரு நல்ல நேம் இருந்துச்சுன்னா யோசிச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். கண்டிப்பாக நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நேமில் ஏதாவது ஒரு நல்ல நேம் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் செலக்ட் பண்ணி வைக்கிறோம். 30வது நாள் வந்து புண்ணியானம் பண்ணிட்டு நேம் வைப்போம். அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த லெட்டரில் வந்து நீங்கள் கீழே நேம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் எந்த நேம் பிடிச்சிருந்துச்சோ நான் கண்டிப்பாக தம்பிக்கு அந்த பேர் வைக்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விலாகில் மீட் பண்ணலாம்.